முப்பத்தி ஆறு குருமார்களிடம் கற்ற வித்தை, இருபத்தி எட்டு வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் pandit vijay அவர்களின் விஎல்பி ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து நூறு பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் ஒன்றாம் பாவக வகுப்பு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.
வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. கொல்லூர் மூகாம்பிகை ஸ்தலத்திலிருந்து உங்களுடன் நான். ஒரு ஜாதகத்துல சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் சிதறி சிதறடிக்கப்பட்டு இருந்தா, மூன்று கிரகங்களும் அதாவது சஷ்டாம்சம் ஒன்றுக்கொன்று மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தா கல்வி, தைரியம், தனம் இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாவே இருந்துகிட்டே இருக்கும். படிப்புல பிரச்சனை இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி, நிறைய திறமைகள் இருந்து வெற்றி கொள்ள முடியாத, ஏன்னா செவ்வாய் வெற்றி கொள்ள முடியாத ஒரு விஷயங்கள் அவங்க லைஃப்ல இருக்கும். இது மூன்றும் ஒன்று சேர்ந்த தேவிகள் தான் இங்க இருக்கக்கூடிய மூகாம்பிகா. இப்போ நான் வந்து மூகாம்பிகைவில் மூகாம்பிகையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் மேலே ஆதிசங்கரர் தவம் பண்ண குடஞ்சாத்திரி மூலஸ்தானம் அம்பாள் இங்கே தான் இருக்காங்க. ஸோ இங்கிருந்து தான் ஆதிசங்கரர் பின்னாடி அம்பாள் கீழே வர்றாங்க. ஆதிசங்கரர் திரும்பி பார்த்த உடனே அம்பாள் கீழேயே அங்கே இருந்துடுறாங்க, மூகாம்பிகாவிலேயே இருந்துடுறாங்க, கொல்லூர்லேயே இருந்துடுறாங்க. ஆதிசங்கரர் வந்து கேரளத்தில் வந்து நிறைய தாந்திரியங்கள் இருக்கு, அந்த தாந்திரிக பிரச்சனையிலேருந்து கேரள மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கறக்காக ஒரு வலிமை மிகு ஒரு சக்தி வேணும்னு சொல்லி வனாந்திரமா தேடி அலைகிறாரு. இங்கிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் மேலே போனால் ஆதிசங்கரருடைய மடம் இருக்கு, அங்கே உட்காந்து தவம் பண்றாரு. இங்கே தான் வந்து மூகாம்பிகையை முதலில் தரிசிக்கிறார். மூன்று அம்பிகையும் ஒரு சேர தரிசிக்கிறார். அப்போ அந்த அம்பிகாவை வேண்டி, அந்த அம்பிகையை வேண்டி என்னுடன் கேரளம் வர வரணும், பரசுராமர் சேத்திரத்துக்கு நீங்க வரணும்னு அழைக்கிறாரு. அழைக்கும் பொழுது அம்பாள் வருகிறேன்னு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. நீ எந்த இடத்துல நின்று திரும்பி பார்க்கிறியோ அந்த இடத்துல நான் வந்து ஸ்தாபிதமாவேன், பிரசன்னமாவேன்னு அம்பாள் சொல்றாங்க. இவரும் இந்த இடத்துல இருந்து, இது வந்து குடஞ்சாத்திரி, இங்கிருந்து அழைச்சிட்டு அம்பாளை அழைச்சிட்டு கீழே வர்றாரு ஆதிசங்கரர். மூன்று தேவியும் ஒன்று சேர அழைத்து கொண்டு வருகிறார். வந்த பொழுது ஒருவேளை அம்பாள் வர்றாங்களான்னு அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டு திரும்பி பார்க்கும் பொழுது அந்த இடம் தான் கொல்லூர். அங்கேயே அம்பாள் வந்து நிலைப்பற்று நின்றுடுறாங்க. ரொம்ப வேண்டி பிரார்த்திச்சு, இப்படி நான் என்னுடைய மக்களை காப்பாத்துறதுக்காக நான் இங்கே வந்தேன், இப்படி பாதியிலே நின்றுட்டீங்களே அப்படின்னு ரொம்ப மனவேதனைப்படுறாரு. அப்போ காலையில் நான் சோட்டானிக்கரையில் காட்சி தர்றேன்னு சொல்லி இன்னமும் கொல்லூரில் மூகாம்பிகாவுக்கு காலையில் நெய்வேத்தியம் இல்லை, சோட்டானிக்கரையில் தான் நெய்வேத்தியம். சோட்டானிக்கரையில் யார் காலையில் தரிசனம் செய்கிறீங்களோ மூன்று அம்பிகையாக அங்கே தரிசனம் செய்யலாம். கொல்லூர் வர முடியாதவர்கள் சோட்டானிக்கரையில் போய் தரிசனம் பண்ணலாம். கொல்லூர் வருவது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலம். இந்த சனி மாந்தி சேர்க்கை இருப்பவர்களுக்கு, லக்ன சனி இருப்பவர்களுக்கு, சனி செவ்வாய் மாந்தி தொடர்புல இருக்கிறவங்களுக்கு, சந்திரன் மாந்தி, புதன் மாந்தி, சுக்கிரன் மாந்தி இந்த சேர்க்கை உள்ளவர்களுக்கு கொல்லூர் மூகாம்பிகையை தரிசித்து அந்த கோயில் வளாகத்தில் இருக்கக்கூடிய சண்டிகா ஹோமம் கண்டினியூவா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சண்டிகா ஹோமம் பண்ற இடத்துல இருந்துட்டு போனாலே அவங்களுடைய ஜாதகம் வேலை செய்யும். நான் பலமுறை கொல்லூர் வந்திருக்கிறேன். முதல் முறையாக குடஞ்சாத்திரியிலிருந்து உங்களுடன் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அனைவரும் வாருங்கள், இந்த குடஞ்சாத்திரி வாருங்கள். ஆதிசங்கரர் தவம் பண்ண இடம் இருக்கு. அம்பாளுடைய மூலஸ்தானம் இங்கதான் இருக்கு. கீழே கொல்லூர்ல தினமும் அம்பாளுக்கு நைவேத்தியம், பூஜை எல்லாமே இருக்கு. அம்பாளுடைய மூலஸ்தானம் இதுதான். நிறைய ஜோதிடம் சார்ந்த சித்தாந்தங்களை பதிவிட்டு கொண்டு வருகிறோம். வித்தியாசமான பரிகார முறைகளை சொல்லிட்டு வரேன். நான் அடிக்கடி ஒவ்வொரு மாதமும் என்னுடைய சந்திராஷ்டம தினங்களில் நான் கொல்லூர் வருவது உண்டு. இது ஏற்கனவே நான் மீடியாவில் சொல்லியிருக்கிறேன். கடந்த ஒரு ரெண்டு மூன்று மாதமாக தொடர்ந்து என்னால் வர முடியல. இப்போ நான் வந்திருக்கிறேன். குடஞ்சாத்திரிங்கிறது மூகாம்பிகை, மூகாம்பிகையை நேரில் கண்ட ஸ்தலம். ஆதிசங்கரர் மூகாம்பிகையை தன்னுடைய தவ ஆற்றலில் நேரில் கண்ட இடமே குடஞ்சாத்திரி. இங்கிருந்து நாற்பது கிலோமீட்டர். அதை ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன். இப்போ இந்த சண்டிகா ஹோமத்தை பற்றி நிறைய சந்தேகங்கள் மக்களுக்குள்ள இருக்குது. அது பெரிய காஸ்ட்லியாக இருக்கும், சண்டிகா ஹோமம் வந்து சாதாரணமாக செய்ய முடியாது. அது உண்மைதான், வாஸ்தவம் தான். சராசரி ஒரு மூன்று லட்சம் நான்கு லட்சம் செலவாகும் சண்டிகா ஹோமங்கிறது. மூன்று நாள் அந்த ஹோமம் பண்ணணும். இந்த சண்டிகா ஹோமம் எதுக்கு பண்ணுறதுனா, மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இது பண்ணலாம். சாதாரண எந்த பிரச்சனையாக இருந்தாலும், கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நோய் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சத்ரு உபாதைகள் இருந்தாலும் சரி, தொழிலில் போராட்டம் இருக்குது, கிரக தோஷம் இருந்தாலும் சரி, கிரக யுத்தங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் அத்தனை தோஷத்தையும் போக்குவது சண்டிகா ஹோமம். இந்த சண்டிகா ஹோமம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக சனி மாந்தி சேர்க்கை இருப்பவர்கள், சுக்கிரன் மாந்தி சேர்க்கை இருப்பவர்கள், புதன் மாந்தி சேர்க்கை இருப்பவர்கள், சந்திரன் மாந்தி சேர்க்கை இருப்பவர்களுக்கு சண்டிகா ஹோமம் வெற்றியை தரும். அதே மாதிரி செவ்வாய் மாந்தி இருந்தாலும் வெற்றியை தரும். செவ்வாயுடன் ராகு மாந்தி சேர் சேர்க்கை இருந்தாலும், தொடர் துர்மரணங்கள் அந்த குடும்பத்தில் இருந்தாலும் இந்த சண்டிகா ஹோமம் செய்வது சிறப்பை தரும். எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சால்வ் ஆகும். சராசரி இங்கே ஆறாயிரம் ரூபாயிலிருந்து இருக்கு. நம்ம சராசரி ஆறாயிரம் ரூபாயிலிருந்து பண்ணலாம். சண்டி யாகம் வரைக்கும் இருக்கு. அதெல்லாம் மினிமம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வரைக்கும் ஆகும் மேக்சிமம். அது மூணு நாள் இங்கேயே தங்கி இருந்து பண்ணணும். அது நம்ம இடத்துலயே அது பண்ணலாம். அதுக்கான சூழல் இருக்கிறவங்க அது பண்ணிக்கோங்க. என்னால் அவ்வளோ தூரம் பண்ண முடியாதுன்னா உங்கள் ஊரில் எங்கே சண்டிகா ஹோமம் நடந்தாலும் அந்த ஹோமத்தில் போய் கலந்து கொள்ளுங்கள். அல்லது உங்கள் ஊரில் எங்கேயுமே அந்த ஹோமம் நடக்கலைன்னா கொல்லூர் வாங்க.
இங்கே வந்து தங்குங்க. வியாழன் இரவு தங்குங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சௌபர்ணிக்கா ஆற்றுல குளிங்க. குளிச்சுட்டு நேர சாயந்தரம் காலையிலே நேர குடஞ்சாத்திரி, காலையில் நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் பதிவிட்டிருப்பேன். குடஞ்சாத்திரி போய் மூகாம்பிகை முதல் முதல் சங்கராச்சாரியார் கண்ட இடத்தில் போய் மூகாம்பிகை தரிசனம் பண்ணிட்டு இங்கே சாயந்தரம் வந்து திரும்பவும் சௌபர்ணிகா ஆற்றுல குளிச்சுட்டு இந்த ஹோமகுண்டம் இருக்கக்கூடிய இந்த அறைகள்லையோ இங்கே வெளியில் இருக்கு சண்டி யாகம் பண்ணக்கூடியது ரொம்ப அற்புதமான ஒரு யாகசாலை. அது இதுக்கு நேராக உள்ளே இருக்குது. இது ஃபுல்லாக எல்லாமே யாகசாலை தான். ஸோ அங்கேயும் உட்காந்து நீங்கள் உட்காந்துருந்துட்டு போகலாம். குறைஞ்சது ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் உட்காந்துருந்து போகலாம். அல்லது ஒரு நாள் முழுக்க சனிக்கிழமை அன்று, அதே வெள்ளிக்கிழமையும் எல்லாம் பண்ணிட்டு சனிக்கிழமை முழுவதும் இங்கே உட்காந்து இந்த யாகசாலையில் உட்காந்துட்டு உங்கள் ஊருக்கு நீங்கள் போகலாம். வேற யாருக்கும் அந்த யாகம் பண்ணாலும் இந்த யாகசாலையில தொடர்ச்சியாக சண்டிகா ஹோமம் பண்ணக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் என் தாய் கொல்லூர் மூகாம்பிகை. ஸோ இங்கே வந்து நீங்கள் பண்ணிட்டு போகிறது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரும். மீண்டும் ஒரு ஆரோக்கியமான சூழலில் சந்திக்க விரும்பும் நான் உங்கள் pandit vijay. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
முப்பத்தி ஆறு குருமார்களிடம் கற்ற வித்தை, இருபத்தெட்டு வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் pandit vijay அவர்களின் விஎல்பி ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து நூறு பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் ஒன்றாம் பாவக வகுப்பு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.